ஐயோ அள்ளுதுல. ஆகா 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 செம்மங்க. ஓட்டை வந்து இங்கே வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிடலான்ற மாதிரி பாருங்க, எவ்வளோ ஓப்பனாக வச்சுருந்துருக்காங்க பாருங்களேன். சூப்பரில் வெட்டிங் பிக்சர் எடுக்கிறது தாங்க வராங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃப்ரீ டு ஆக்சஸ், அதனால எல்லாருமே வந்து தாராளமாக வந்து அடிச்சு தள்ளுறாங்க உள்ளே வந்துட்டு அப்படின்றது. அங்கே பாருங்க கிஸ் அடிக்கிறாங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. முடிந்தது செலிப்ரேஷனே. அதாவது இங்கே வெட்டிங் செரிமனியே இங்கேயே வெட்டிங்கே பண்ணுறாங்க. நம்ம நார்மல் வெட்டிங் பார்க்கல, கே வெட்டிங்கே பார்த்துக்கிட்டோம். இதில் ஒரு ரூம் நம்மளாலே புக் பண்ண முடியாது. இந்த ஒரு ஹோல் ஃப்ளோரில் புக் பண்ணியிருப்பாங்க போல அவங்களாம். இருந்தால் தமிழர் பண்பாடு என்ன, அது எட்டி பார்க்கணும் போயிட்டு என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி. இதை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு செக்யூரிட்டி வந்து கொஞ்சம் வயசானவராக தெரிஞ்சார். அவர் வந்து என்ன எடுத்தியான்னு கேட்டார். டூ you film me அப்படின்னாரு. இல்லை இல்லை உங்களை ஏங்க நான் அடிக்கிறேன்ற மாதிரி அப்படியே அடக்கிட்டு வந்துட்டேன்.
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இருக்கோம். இதுக்கு முந்தின ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நியூயார்க்கில் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தோம். செம்மையாக இருக்குது. யூஎஸ் வந்து ரொம்ப டைவர்சிஃபைடாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம சான் ஃப்ரான்சிஸ்கோவில் முக்கியமான ஒரு லொக்கேஷனில் இருக்கோம். இது வந்து சிட்டி ஹால் அப்படின்ற ஒரு லொக்கேஷனில் இருக்குது. நிறைய படங்களில் அப்புறம் இந்த வெட்டிங் சீன் இதெல்லாம் நம்ம வந்து நிறைய வந்து இந்த மாதிரி ஹால் நம்ம பார்த்துருப்போம். வாங்க போய் பார்த்துருவோமா?
இங்கே பாருங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, மினிமம் ஃபைனு $250. எங்கே போகிறது எப்பா? இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பார்க்கிங் ஏரியா. அதில் தப்பாக பார்க் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ ஃபைன் போடுவாங்களாம். அநியாயம் இல்லை. இப்படி நம்ம சிக்னலில் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு அதிசயத்தை பார்த்தேங்க. அந்த டிரைவர்லெஸ் கார் வந்து இங்கே வந்து ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் உள்ள யாருமே இல்லை. அது ஏதாவது ட்ரையல் பார்க்குறாங்க போல. இந்த மாதிரி இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. இதே ரோட்டில் இப்போதான் நான் பார்த்தேன் கண்குளிர. என்னடா அதெல்லாம் சும்மா வீடியோவில் ஏமாற்றி போட்டுருக்காங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் ரியலாகவே பண்ண போகிறாங்க போலங்க. அப்படின்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ட்ரையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா கூர்ந்து கவனிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சது, கண்ணில் தென்பட்டுச்சு. நம்ம என்னால் முடிஞ்ச வரைக்கும் வார் மெமோரியலை உங்களுக்கு போன வீடியோவில் காட்டிட்டேன். இப்போ நம்ம இந்த சிம்பனி ஹால் போகலான்னு தான் பார்த்தோம். பட் இருந்தாலுமே அது ஏதாவது ஷோ இருந்தால் தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க இல்லை, அதனால் வந்து அது உள்ளெல்லாம் போக முடியாது. சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேரெக்டாக இந்த சிட்டி ஹால்னு ஒன்று இருக்குது இங்கே பாருங்க. இதுதான் சிட்டி ஹாலு. நான் உங்களுக்கு போன இதெல்லாம் சைட்ல இருந்தெல்லாம் காட்டியிருப்பேன். இப்போ வந்து நம்ம உள்ளே போக போகிறோம். இதுக்கு வந்து ஃப்ரண்ட் டைரக்ஷன் அந்த சைடு தான் போகல, அதனால் நடந்து போய்கிட்டு இருக்கேன். இப்படி நம்ம நடந்து போகும்போது பாருங்க, இந்த மாதிரி கம்பிகளில் வந்து முட்டு கொடுத்து அப்படியே இது பண்ணி டைட் பண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க வண்டிகளை. இல்லைன்னா திருட்டு போயிடும்ன்ற அந்த பயம்தான். பாருங்க, நார்மல் லாக்கெல்லாம் போகிறது கிடையாது, இந்த மாதிரி கம்பியில் கட்டிட்டு போகிறாங்க. நிறைய ஆட்கள் இப்படி வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் இங்கே வந்து வெயிலில் வந்து உடம்புக்கு வேணுன்றதுக்காக விட்டமின் டி கிடைக்கணுன்றதுக்காக உட்காந்துருக்காங்க போல.
இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச தேர்தலுக்கு அப்போ வந்து இந்த பேலட் பாக்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க போல். நம்ம ஓட்டை வந்து இங்கே வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிடலான்ற மாதிரி பாருங்க, எவ்வளோ ஓப்பனாக வச்சுருந்துருக்காங்க பாருங்களேன். சூப்பரில். நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது போல். அவர் வந்து ஏதோ சொல்கிறாரு பாருங்க, ஆஃபீஸர் வந்து ஏதோ சொல்கிறாரு, இங்கே சாப்பிடாதீங்கன்னு. ஏஞ்சி போகிறாங்க. நிறைய பேர் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க நம்ம வரும்போது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்க, ப்ளே ஏரியா மாதிரி குழந்தைங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் அதெல்லாம். இருங்க, இங்கே பாருங்க, ஆப்ரஹாம் லிங்கன் அவரோட சிலை இங்கே இருந்தது. சரி, நம்ம இது உள்ளே போய் பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குன்றது. சிட்டி ஹால்ன்றது எதுவும் இல்லைங்க, கவர்னர் மாளிகை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த கார்பரேஷன் பில்டிங்லான்ற மாதிரி தைவானில் கூட இருக்கும் சிட்டி ஹால்னு. ஆனால் சிட்டி ஹால்ன்றது அவங்க என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, தைப்பே சிட்டி ஹால்னா பஸ் ஸ்டேஷனை தான் சொல்லுவாங்க ஆக்சுவலாக தைப்பேல. இங்கே ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இது உள்ள என்ன இருக்குன்றதை நம்ம போய் பார்த்துருவோம். இங்கே பாருங்க, மேரேஜ் பிக்சர் எடுக்கிறாங்க போல. ட்ரெஸ் எல்லாம் பாருங்க, சும்மா பல பலன்னு மின்னுதுங்க, தங்க மாட்டம் இருக்குங்க. சில்லுக்கு போல, ஒரிஜினல் சில்லுக்கு. இங்க பாருங்க, ஐயோ சூப்பர்ல. போ, எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்க, கழுத்து வலிக்குது.
சரிங்க, விளையாடினது போதும். இப்போ வந்து உண்மையான ஹிஸ்ட்ரியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த இடத்தோட பேர் வந்து நான் சிட்டி ஹால்னு சொல்லியிருப்பேன். இது வந்து ஒரு சிட்டி ஹால்னால் நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி நம்ம கவர்னர் மாளிகை அப்படிலாம் நினச்சிருப்போம். ஏன்னா வந்து தைவானில் அப்படி இருந்தது. ஆக்சுவலாக இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து ஒரு கலை கோவில்ன்ற மாதிரி சொல்கிறாங்க, இல்லைன்னா ஒரு வரலாற்று பொக்கிஷம் மியூசியம் மாதிரின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் உள்ளே வந்து மியூசியத்துக்கான அந்த ஆர்டிகல்ஸ்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை. இது வந்து அதனால் மியூசியம்னு சொல்ல முடியாது, கோயில்னு சொல்ல முடியல என்னால். வெட்டிங் ஹால்னு சொன்னாங்கன்னா ஒத்துக்கிற மாதிரி இருக்குது.
பாருங்க, என்டர் த்ரூ the சென்டர்ஸ்னு போட்டிருக்காங்க. இது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும் போல். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து வெட்டிங் பிக்சர்லாம் இங்கே தான் தரமாக எடுக்கிறாங்க. உள்ளே வந்து செக்கிங் பண்ணிட்டு தான் விட்றாங்க. உள்ளே எல்லாமே பேகேஜ்லாம் செக் பண்ணிட்டு நம்மளை உள்ளே விட்டாங்க. டூர் கூப்பிட்டு போவாங்க போல். டூர் டொனேஷன்ஸ்லாம் இதில் போடுங்கன்றாங்க. நம்ம அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு வருவோம். எனக்கு தெரிஞ்சதை நான் படித்து பார்த்ததை நான் சொல்கிறேன் உங்களுக்கு போகிற வழியில். வாங்க. ஐயோ, எல்லாருமே வெட்டிங் பிக்சர் எடுக்கிறது தாங்க வராங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பல வருஷங்கள் பல யுகங்கள் பேசும் போல இந்த பிக்சர்லாம் எவ்வளோ சூப்பராக எடுக்கிறாங்க பாருங்க. அவங்க ஸ்கர்ட்டு பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. ஒரு டென்ட் மாதிரி இருக்கு.
எல்லா சைட்லேயுமே இருக்காங்க. எல்லா சைட்லேயும் வளைச்சு வளைச்சு எடுக்கிறாங்க. அங்கே பாருங்க, ஒரு பஞ்சாபி கூட இருக்காரு, இந்தியன் ஒருத்தர்.
Go two steps ahead of her.
இங்க பாருங்க,
Okay, look back at me as you walk.
சூப்பராக இருக்குது. ஃப்ரீ டு ஆக்சஸ்ஸு, அதனால எல்லாருமே வந்து தாராளமாக வந்து அடிச்சு தள்ளுறாங்க உள்ளே வந்துட்டு பிக்சரா. ஐயோ இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய விளக்கு. அடுத்த போஸுக்கு ரெடி ஆகுறாங்க. நம்ம வந்து அப்படியே மேலே ஏறி போயிடுவோம். அவங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே நம்ம மேலே ஏறிட்டா சூப்பராக இருக்கும்.
ஸ்டைலு பாசா பாசா. சரி, இப்போ வாங்க கதைக்கு போவோம். என்னென்னா, இது எப்போ கட்டியிருக்காங்கன்னா ரொம்ப பழமையான கட்டிடம் தான். ஆனால் வந்து 1906இல் ஒரு பெரிய பூகம்பம் வந்து எல்லாமே ஃபுல்லாக டெமாலிஷ் ஆகிடுச்சுன்றாங்க அந்த சிட்டி ஹாலு. இதுக்கு முந்தின இருந்தது. அதுக்கப்புறம் 1915இல் திருப்படியும் புதுசாக எல்லாமே பண்ணது தான் இது, ஓகேங்களா? அதனால் இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பழமையான கட்டிடம் மாதிரி தெரியலாம். ஆனால் வந்து அவ்வளோ பழசு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம் பழமை தான். ஓகே அப்படின்னு பழசு சொல்லலாம். ஆனால் நம்ம ஊர் பழசு அளவுக்கு இல்லை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு பாரிஸில் ஒரு முக்கியமான கட்டடம்ன்றாங்க. அதுக்கு பேர் வந்து லெஸ் இன்வாலிடஸ். அதை மாதிரியே அப்படியே பண்ணியிருக்காங்கன்றாங்க. அதை மெயினாக அந்த கோபுரம் ஒன்று இருக்குன்றாங்க மேலே, அதை பார்த்தா அப்படியே ஃபீல் ஆகுன்றாங்க. அது இந்த சூரிய ஒளி பட்டுச்சுன்னா அப்படியே தக தக தகன்னு தங்கம் மாதிரி மின்னுமா. வெளியில் அப்படி இருக்குது, உள்ளேயே எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக வெளியில் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூரிய ஒளி பட்டுதுன்னா இதெல்லாம் எவ்வளோ மின்னும் பாருங்கள், அப்படியே தக தகன்னு. சொல்கிறது கரெக்டு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கோபுரம் ஒன்று, அது வந்து ஸ்பெஷல் ஹைலைட்டு. அமெரிக்காலேயே ரொம்ப விசாலமான ஒரு கோபுரம்ன்றாங்க. அதுக்கப்புறம் இந்த மார்பிள் ஸ்டேர் கேஸு, அந்த படிக்கட்டு, அதுக்கப்புறம் கோல்ட் லீஃப் டெக்கரேஷன், அதுக்கப்புறம் ரொட்டுண்டா, இப்படி நிறைய யூரோப்பியன் ஸ்டைல் டிசைன் வந்து இங்கே வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க.
இங்கே பாருங்க, வெட்டிங் செரிமனி இங்கே நடக்குதான். ப்ரைவேட் ஈவெண்ட்டு, அதனால அல்டர்னேட்டிவ் போட்டுருக்காங்க. இங்கேருந்து நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், சும்மா பாருங்க. நம்ம அங்கேருந்து பார்த்தோம், இப்போ க்ளோஸில் இருந்து காட்டுறேன் உங்களுக்கு.
இதெல்லாம் வந்து உள்ள ரூம்ஸ் மாதிரி இருக்குது. 297 இந்த மாதிரி வெட்டிங் செரிமனி நடத்துகிறாங்கன்னா அவங்க வந்து ரூம்ஸ் புக் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க போல். இது ஒரு மேரேஜ் ஹால் மாதிரியே ஆகிட்டாங்க. இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ரூம் நம்பர்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இவ்வளோ ரூம்ஸ் உள்ளே இருக்குங்க. ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக பெரிய ராயலான ஃபேமிலியாக இருப்பாங்க போல். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இவ்வளோ லக்ஸரியஸாக வந்து செலவு பண்ணுறாங்க. இப்போ இதில் ஒரு ரூம் நம்மளாலே புக் பண்ண முடியாது. இந்த ஒரு ஹோல் ஃப்ளோரில் புக் பண்ணியிருப்பாங்க போல். அவங்களாம் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி நடத்துகிறாங்க, ப்ரைவேட் ஈவெண்ட்டாக.
இந்த கல்யாணத்தை பற்றின ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாமே. இதில் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இவங்களோட கல்யாணம் லவ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி ஓகே அது விட்டுறலாம். ஆனால் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா will you marry me அப்படின்னு கேட்பாங்களாம். சப்போஸ் பொண்ணு ஓகே எஸ்ன்னு சொல்லிட்டா அடுத்த 6 மாதத்துக்குள்ளே எல்லாமே ஆரம்பிச்சிடணும். நம்ம ஊரில் எப்படி கல்யாணத்துக்கு வந்து பிளான் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இங்கே வந்து அந்த 6 months planning. ஆக்சுவலாக இந்த வெட்டிங் ஹால் புக் பண்ணுறது, அதுக்கப்புறம் ட்ரெஸ் செலெக்ஷனு, அப்புறம் இன்விடேஷன்லாம் பிரிண்ட் பண்ணுறது, மற்ற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்க ஆர்கனைஸ் பண்ணணும்ல, அதுக்காக ஓகேங்களா. அதேமாதிரி இங்கே வந்து பிரைட் அண்ட் க்ரூமுக்கு தான் ரொம்ப ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் தரா மாதிரி தான். பட் இருந்தாலும் நம்ம ஃபேமிலிக்கும் அதிகமாக எல்லாருமே சுற்றம் முற்றம் எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் தருவோம். அது வந்து வேறு வகையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம ஊர் கல்யாணம் எல்லாமே நடக்கும். அது வந்து நம்ம ஊரில் வந்து அதான் 2-3 நாள் அப்படியே தொடர்ந்து செலிப்ரேஷன் மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து நீங்கள் பார்த்தாலுமே தெரியும், கல்யாணம் வந்து விருப்பப்படுறவங்க டேரெக்டாக ஏதாவது பீச்சில் பார்க்கில் கூட பண்ணிப்பாங்க. 3 படத்தில் வரா மாதிரி பார்லில் வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க பாருங்கள் அந்த சீனெல்லாம். இங்கெல்லாம் அதெல்லாம் நார்மலாக நடக்கிறது தான் போல். அதுக்கப்புறம் சிட்டி ஹால், அப்படி இல்லைனா இந்த மாதிரி சிட்டி ஹால் வந்துட்டு இங்கேயும் கல்யாணம் பண்ணுற ஆட்கள் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேமிலி கூட பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி லேம்பெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பாருங்களேன். நிறைய லேம்ப் இருக்குங்க. ஃபேன் கூட நம்ம கண்ணில் அவ்வளோவா தென்படலை. எல்லா திசையிலையும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா இருக்குது. அதேமாதிரி சூரிய ஒளி கரெக்டாக உள்ளே வரா மாதிரியும் கரெக்டாக ஆர்கிடெக்ட் பண்ணிடுறாங்க. இங்கே பாருங்க, அப்படியே நம்ம இப்போ நடு ஹாலில் நடந்து போய்கிட்டு இருக்கப்போ பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. வெட்டிங் கப்புள்ஸ், அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே ஒரு கெட் டுகெதர், ஒரு பார்ட்டி மோட்லேயே இருக்குது இது.
பாருங்க, மியூசிக்கெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. படங்களில் மட்டும்தான் பார்த்துருக்கோம் இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு மேரேஜை. அழைக்காமையே அன்இன்வைட்டட் கெஸ்ட்டாக நம்ம வந்து உள்ளே வந்துட்டுட்டோம். எல்லாரும் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்தியாவிலேருந்து இதை. பாருங்க, இந்தியாவிலேருந்து இல்லை, உலக மக்கள், தமிழ் மக்கள் எல்லாருமே இதை பார்க்குறோம். என் மூலியமான்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள வந்து மேரேஜே பண்ணி வைக்கிறாங்க. அங்கே பாருங்க, முடிந்தது. அங்கே பாருங்க, கிஸ் அடிக்கிறாங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. முடிந்தது. இப்போ நம்ம இங்கேருந்து படிப்படியாக அப்படியே கீழே இறங்கி போயிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இறங்கி போயிட்டுருக்கோம். சூப்பரில் செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. எல்லாருமே வந்து திருமண ஜோடிகள் செலிப்ரேஷனே, அதாவது இங்கே வெட்டிங் செரிமனியே இங்கேயே வெட்டிங்கே பண்ணுறாங்க. நம்ம நார்மல் வெட்டிங் பார்க்கல, கே வெட்டிங்கே பார்த்துக்கிட்டோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. நிறைய வந்து நார்மலான கப்புள் தான் இருக்காங்க. கே கப்புள் வந்து இன்றைக்கி ஒருத்தர் தான் பார்த்தோம். அவங்க தான் நடு ஹாலில் வச்சு அங்கே மேலே வச்சு பண்ணியிருக்காங்க. நம்ம அது இங்கேருந்து பார்த்தா தெரியாது, அங்கே போனால் தான் தெரியும். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க பாருங்க. எல்லாருமே இது வந்து open to public, public area, எந்த செலவும் இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம் போல். ஆனால் அந்த மாதிரி புக் பண்ணி பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் உங்களுக்கு மேலே காட்டின பாருங்க, அந்த மாதிரிலாம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. சரி, அப்படியே போவோம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் நம்ம மக்களுக்காக என்னால் பிடிச்ச வரைக்கும் எல்லாத்தையும் க்ளீனாக ஓப்பனாக காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்தமாரி ஃப்ரீயான இடங்களும் இருக்குது சான் ஃப்ரான்சிஸ்கோவில். நீங்கள் சப்போஸ் இருக்கீங்கன்னா இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். செம்ம. இப்போ நம்ம இந்த சிட்டி ஹாலில் இருந்து அப்படியே வெளில போய்கிட்டு இருக்கோங்க. எதிர்த்தா மாதிரி செம்மையான லொக்கேஷன். இங்கே பாருங்க, இங்கேயும் பிக்சர்லாம் அள்ளி தெளிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ புறாக்கள் பாருங்க. வேற ஏதோ குருவி மாதிரி ஒன்று பறக்குது, அதுவும் சூப்பராக இருக்குது. எல்லாம் கும்பலாக சேர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணுறாங்க. ஐயோ, ஆகா ஆகா ஆகா, செம்மங்க. மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறேன். அந்த மாதிரி நான் சான் ஃப்ரான்சிஸ்கோவை சுற்றி பார்த்துட்டு இருக்கேன். யூஎஸ்ஏ இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. ஆம்பியன்ஸ் வேற லெவலுங்க, வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு. இவ்வளோ பெரிய சிட்டி ஹாலுங்க, சான் பிரான்சிஸ்கோ சிட்டி ஹாலை பாருங்க. நம்ம இந்த லொக்கேஷன் அதுக்கு எதிர்த்த மாதிரியே பெரிய ப்ளே ஏரியா ஒன்று இருக்குது. அந்த இடத்துல குழந்தைங்கள்லாம் எப்படி ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை அப்படியே பார்ப்போம் வாங்க. பாருங்க, நல்லா பெரிய ஏரியாங்க இது. இங்கே பாருங்க, நடுவில் மண் மாரி கொட்டி விட்டுருக்காங்க. சைடில் வந்து புல்தரைகள் இருக்குது. அப்புறம் அந்த ப்ளே ஏரியா மாதிரி இருக்குது. நிறைய இதுவெல்லாம் விளையாடுறதுக்கான அந்த சாமான்கள்லாம் வச்சுருக்காங்க போல். அதாவது அந்த சறுக்கு மரம், அது இது ஊஞ்சல், அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்கும் போல். வேறு என்னென்ன ஸ்பெஷலான ஐட்டம்லாம் இருக்குன்றதை பார்ப்போம். அங்கே நிறைய கூட்டமாக இருக்காங்க, ஏன்னு தெரியல. பாருங்க, போய்கிட்டு இருக்கேன். அங்கே தான் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, என்ன பண்ணுறாங்கன்றது தான் தெரிஞ்சுப்போமே வாங்க. கும்பலாக இருந்தால் தமிழர் பண்பாடு என்ன, அது எட்டி பார்க்கணும் போயிட்டு என்ன நடக்குதுன்னு அப்படின்ற மாதிரி அதை போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். என்ன நடக்குதுன்னு அங்கே பார்ப்போம் போயிட்டு. நிறைய குழந்தைங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது குரூப் டூர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களை கூப்பிட்டு ஸ்கூல் டூர் மாதிரி வந்திருக்காங்க போல. இங்கே பாருங்க, உள்ளே வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஓ, உள்ளே போனோம்னா இப்படி லைனில் நின்று தான் போகணுமோ என்னன்னு தெரியலையே. பாருங்க, ஸ்பைடர்மேன் மாதிரி வெப்பு விட்ருக்காங்க. எல்லாம் எகிரி எகிரி குதிச்சு டிராம்போலைன் மாதிரி எகிரி எகிரி குதிச்சு விளாட்லாம் போல. சீசா எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பறவையை பாருங்க, கருப்பு கலரில் ஃபுல்லாக கருப்பாக இருக்குது, காக்கா மாதிரியே. ஆனால் சின்ன சைஸில் இருக்குது. நடந்து போகிற அழகாக பாருங்க. ஐயோ, என்ன மாதிரி வியூ பாயிண்ட் பாருங்க. ஐயோ, அள்ளுதுல தரமாக எடுக்கலாம் பிக்சர்லாம். நிறைய செக்யூரிட்டி நிற்கிறாங்க இந்த இடத்தாண்ட. நல்லா தண்ணியில் ஒரு குழியில் போடுதுங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. கும்பலாக எல்லாம் கும்பலாக சுற்றுவோம் நாங்கள், ஐயோ அம்மன் கட்டுவோம் அந்த மாதிரி எல்லாம் கும்பலாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க தண்ணியில். செம்மையாக இருக்குது.
இங்கே பாருங்க, தம்பி ஏறிட்டான், விளையாடிக்கிட்டு இருக்கான் இந்த பார்க்கில். செம்மையாக இருக்குங்க. சென்டர் ஆஃப் the சிட்டியில் இவ்வளோ பெரிய லொக்கேஷனுக்கு ஆப்போசிட்டில் மக்கள் வந்து அவங்களோட என்டர்டைன்மெண்ட்டுக்காக இவ்வளோ பெரிய செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. பாருங்க, வியூ பாயிண்ட்டை பாருங்க. வீக்கெண்டெல்லாம் இல்லை உங்கள் ஈவினிங்கை வந்து பொழுதுபோக்குறதுக்கு இந்த இடம் செம்மையாக இருக்கும். இது ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனுங்க. அது வந்து அந்த ஏஷியன் மியூசியம்னு ஒரு மியூசியமு. அதுக்கப்புறம் இது லைப்ரரியா, லைப்ரரி பெரிய லைப்ரரியா. சரி, அதெல்லாம் நம்ம போயிட்டு உள்ளே போய் பார்ப்போம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இங்கே பசங்க எப்படிலாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன சேட்டெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறத கண் கூட பார்ப்போம் போய். சூப்பரு, அருமையாக இருக்குதுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கு லொக்கேஷன்லாம். பாருங்க பசங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கன்றத அதையும் போயிட்டு கண் குளிர பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போவோம். செக்யூரிட்டி முன்னாடியே இருக்காங்க. அங்கே பாருங்க, 2 செக்யூரிட்டி இருக்காங்க. உள்ள விட்டுட்டு லாக் பண்ணிடுறாங்க குழந்தைங்கள. அங்கே பாருங்க, சூப்பர். இங்க பாருங்க, லாக் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அவுத்து விடுன்றாங்க போல. அவரு வெளில வரக்கூடாதுன்றாரு போல, உள்ளதான் விளாடணுன்ற மாதிரி. ஏன்னா இது வந்து பாருங்க, சரௌண்டிங்க பாருங்க, ரொம்ப ஆக்சிடென்ட் ப்ரான் ஜோன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து குழந்தைங்க வந்து விளையாடிக்கிட்டு அப்படியே ஓடி வந்துருச்சுன்னா ரோட்டு பக்கம் கஷ்டம்ல. அதனால வந்து அவங்கள உள்ள வச்சு அடைச்சி விட்றாங்க, உள்ளே விளையாடு, வெளில வரக்கூடாதுன்ற மாதிரி. இங்க பாருங்க, எல்லாம் பசங்க ஜாலியா. அங்க பாருங்க பல்ட்டியை பாருங்க, அங்க பாருங்க அந்த பொண்ணு பாருங்க, இந்தியன் மாதிரியே இருக்கு, அழகா பல்ட்டி அடிக்குது. இங்க பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்குது இந்த இடமே, சூப்பரா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. அந்த சைட்ல பாத்தீங்கன்னா சிவிக் சென்டர் பிளாஸ் கேரேஜ்ன்னு இருக்குது. அந்த இடத்தாண்ட பாத்தீங்கன்னாலும் உள்ள வந்து பிக்சர்ஸ்க்கான இதுவெல்லாம் எடுக்கிறாங்க போல, டோக்கன் மாதிரி ஏதோ இருக்கு போல, அது உள்ள ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். நான் வந்து இதை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு செக்யூரிட்டி வந்து கொஞ்சம் வயசானவராக தெரிஞ்சாரு. அவர் வந்து என்ன எடுத்தியான்னு கேட்டார். டூ you film me அப்படின்னாரு. இல்லை இல்லை, உங்களை ஏங்க நான் எடுக்கிறேன்ற மாதிரி அப்படியே அடக்கிட்டு வந்துட்டேன். நம்ம அந்த சைட்ல இருந்து உங்களுக்கு காட்ட பார்க்குறேன் உள்ள எப்படி நடக்குது, என்ன நடக்குதுன்னு. அது மாதிரி தான் இவங்களுக்கு வந்து இந்த ஃபிலிமிங்லாம் பிடிக்க மாட்டேங்குது. ஆப்ரிக்கன்ஸுக்கும் பிடிக்காது, இங்கே அமெரிக்கன்ஸும் பிடிக்காது, யூரோப்பியன்ஸுக்கும் பிடிக்காது. ஏஷியன்ஸ் நிறைய பேர் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஃபிலிம்லாம் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களே வந்து வாண்டடாக வந்து நம்ம கிட்டலாம் ஃபிலிம்லாம் பண்ணு பண்ணுன்னுவாங்க. ஆனால் இங்கே அப்படி தான் கல்ச்சர் ஒவ்வொரு ஊர்லேயும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். முன்ன பின்ன நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எப்படிலாம் எடுக்க முடியுமோ எடுத்து அப்படி இப்படி போடுறேன். பார்த்துட்டு வெறும் அப்படியே பார்த்துட்டு மட்டும் போகாமல் ஒரு லைக்கை கீக்கை போட்டு ஆறுதலாக ஏதாவது கமெண்ட்டை கிமெண்ட்டை போட்டிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும், நல்லா இன்னும் ஃபர்தராக கன்டினியூ பண்ணுறதுக்கு. சரிங்களா?
வயசு வித்தியாசம்லாம் இல்லை போல், எல்லாருமே தான் உள்ளே போகலாம் போல். இங்கே பாருங்க, வயசான கொஞ்சம் நம்ம ரேஞ்சில் தான் இருப்பாங்க வயசுலாம், அவங்களும் உள்ளே தான் இருக்காங்க, விளையாடலாம் போல். பட் ஆனால் நமக்கு டைம் இல்லை விளையாடுறதுக்குலாம். உள்ளே போயிட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து பக்கத்தில் இருக்க அந்த லைப்ரரி உள்ளே போயிடுவோம். இங்கே பாருங்க, சிவிக் சென்டர் பிளாசா காரேஜ்னு போட்டிருக்குது. இது வந்து ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு பே பண்ணுறாங்க. என்னது இந்த பார்க்கிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்க்கிங்க்கு பேமெண்ட் ஏரியா மாதிரி இருக்குது போல இது. இங்கே அதுதான் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, உள்ள கூலாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. கிறிஸ்மஸ் வரப்போகுது, அப்போ எப்படி இருக்கும்னு தெரியல, அதை நான் மிஸ் பண்ணுறேன். சரி, அந்த மாதிரி சீசனில் வந்திருந்தேன்னா இன்னும் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸ்னோலாம் வந்துச்சுன்னா வெளில போகிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ நான் உங்களுக்கு எப்படி எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு 15 டேஸ் கழிச்சு நம்ம வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக ஸ்னோவாயிரும். அப்போ வந்து கஷ்டம்தான் வந்தாலும். அதனால தான் நான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் முன்னாடியே பண்ணி வந்தாச்சு. அதனால தான் என்னால் இப்படி கிளியராக காட்ட முடியுது. கிளியர் ஸ்கையோட நல்ல வியூவோட எல்லாத்தையும் உங்களால் பார்க்க முடியுது. வின்டர் வரலாம், வேணா ஃப்யூச்சரில் ஏதாவது பிளான் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்லாம் இப்போவே எக்கச்சக்கமாக போய்கிட்டு இருக்குது. எல்லாம் உங்களுக்கு தெளிவாக ஒரு பட்ஜெட் வீடியோ போடுறேன், எவ்வளோ செலவாச்சு, என்ன எப்படிலாம் பண்ணுன்றதை தெளிவாக A to Z எல்லாத்தையும் காட்டுறேன். நீங்கள் வரீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கால பிளான் பண்ண முடியும் இதெல்லாம், சரிங்களா?